உயர்வை தருவது அவனுடைய சிந்தனை. அதனால்தான் ரூசோ சொல்லுகிறான், ஒரு மனிதனை உயர்த்துவது அவனுடைய சிந்தனை தான். மனிதர்கள் தங்களுடைய எண்ணங்களுக்கு ஏற்பவே உயர்ந்த நிலையிலும் தாழ்ந்த நிலையிலும் வாழ்கிறார்கள். Whatever a mind of a man can conceive and believe he can achieve. Napoleon Hill achieve பண்ணிட்டு சொல்றான். When you really want something, the universe always conspire in your favorங்கிற அல்கமிஸ்ட்ங்கிற புத்தகத்துல. இதுல இருந்து நீங்க தெரிஞ்சுக்கிறது என்ன? My dear students, the sole author of your success is your mind. If you master your thoughts, you master your mind. Once you master your mind, you master your life. When you master your life, you master your destiny. தமிழிலே சொல்ல வேண்டும் என்றால் சிந்தனையிலே கவனம் வையுங்கள், அவைகள் தான் எண்ணங்களாக மாறுகின்றன. எண்ணங்களிலே கவனம் வையுங்கள், அவைகள் தான் சொற்களாக வெளிவருகின்றன. சொற்களிலே கவனம் வையுங்கள், அவைகள் தான் உங்களுடைய பழக்கங்களாக மாறுகின்றன. பழக்கங்களிலே கவனம் வையுங்கள், அவைகள் தான் உங்களுடைய வாழ்க்கையையே புரட்டி போடுகின்றன. இப்ப நான் உங்க எல்லாரையும் பார்க்கிறேன், பட்டம் வாங்கி கொண்டு சிறகடித்த பறவைகளாக இந்த உலகத்தில் நுழைய இருக்கின்ற உங்களை நான் பார்க்கின்றேன். இந்த மேடையில் இருந்து நான் பார்ப்பது என்ன தெரியுமா? I see something in you. I don't know what it is. You have to find it out. You and I are unique, but all of us have something special that makes you beautiful. Do you know what makes you special? When you find it out, you are successful. உங்கள் ஒவ்வொருவரிடத்திலும் அற்புதமான சக்தி ஒன்று மறைந்திருப்பதை என்னால் உணர முடிகிறது. அது என்ன சக்தி என்று எனக்கு தெரியாது, நீங்கள் தான் கண்டுபிடிக்க முடியும். கண்டுபிடித்த மாத்திரத்திலேயே வெற்றியினுடைய முதல் படியிலே காலெடுத்து வைக்கின்றீர்கள். அது மட்டுமா? Take up an idea, make that one idea your life. Think of it, dream of it, live on that idea. Let your brain, muscles, nerves and every part of your body be full of that idea. That is the way to success போயிடும். சொல்றது யாரு? விவேகானந்தர். ஒரு வேலைக்கு போக வேண்டுமா, ஐஏஎஸ் ஆகணுமா, ஐபிஎஸ் ஆகணுமா, விஞ்ஞானி ஆகணுமா, கோடீஸ்வரன் ஆகணுமா, நல்ல குடும்ப தலைவி ஆகணுமா, எதை வேணாலும் எடுத்துக்க. உன்னுடைய உடல், பொருள், ஆவி அத்துணையும் அதிலே நீ செலவு செய்தால் உன்னை விஞ்ச யாரும் இல்லை. சிந்தியுங்கள். பட்டப்படிப்பு முடிந்தவுடன் புத்தகங்களை தூக்கி மூலையிலே எறிந்துவிட்டு படிப்பு முடிந்ததாக யாரேனும் நினைத்தால் நினைத்த உயரத்தை அடைய முடியாது. ஏன்? சிந்தித்து பாருங்கள், ஏன் என்று. கருத்துலக பெரியவர்களின் கனமான சிந்தனைகள் புத்தகங்களிலே கொட்டி கிடக்கின்றன. நீ நூலகத்திற்கு போ, நாம் எவ்வளவு பெரிய முட்டாள் என்பதை எங்குள்ள புத்தகங்கள் சொல்லும்.
அணுகுண்டு கூட ஒரு முறைதான் ஓசையுடன் வெடிக்கும். புத்தகங்கள் திறக்கும் போதெல்லாம் ஓசையின்றி வெடிக்கும். ஏன் தெரியுமா படிக்க வேண்டும்? வாளினுடைய கூர்மையும் நூலினுடைய கூர்மையும் மட்டுமே இந்த நாட்டை ஆள்கிறது. காலப்போக்கிலே வாளினுடைய கூர்மை முனைமழுங்கி நூலினுடைய கூர்மை மட்டுமே விஞ்சி நிற்கின்றது. கூர்திட்டப்படாத எதுவுமே முனைமழுங்கி போய்விடும். நம்முடைய மூளையும் அவ்வாறு. நம்முடைய மூளை கூர்திட்டப்பட வேண்டும் என்றால் தொடர்ந்து மேலும் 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 படிக்க வேண்டும். ஏன்? Leaders are readers and readers are leaders. Today a reader, tomorrow a leader. You can take it from me. காவல்துறை அதிகாரியாக துப்பாக்கியை தூக்கி கொண்டு தெரிந்த எனக்கும் இந்த மேடை பேச்சுக்கும் ஏதேனும் சம்பந்தம் இருக்க முடியுமா? 35 ஆண்டுகள் இங்கே வாசித்தார்களே, ஜனாதிபதி பதக்கம் வாங்கியவர், அகில இந்திய துப்பாக்கி சுடும் போட்டியிலே பதக்கம் பெற்றவர் என்றெல்லாம் நீங்கள் கைதட்டினீர்களே, ஒன்று தெரியுமா உங்களுக்கு? பணி நிறைவுக்கு பிறகு நான் உயிராக நேசித்து உடுத்தி இருந்த காக்கி உடை என்னிடத்திலே இல்லை. நான் வாங்கிய பதக்கங்கள் ஜனாதிபதி பதக்கம் உட்பட என்னுடைய மார்பகத்தை அலங்கரிக்கவில்லை. 5ஆம் வகுப்பு மட்டுமே படித்த என்னுடைய தந்தை, தம்பி நீ படிப்பா, நல்ல வேலை கிடைக்கிறதோடு மட்டும் இல்லை, உலகத்துல எந்த மூலைக்கு போனாலும் உன்கிட்ட இருந்த கல்வி மட்டும் போகாதுப்பா, எங்களுக்கு அந்த வாய்ப்பு கிடைக்கல, நீ மட்டும் படிப்பான்னு தயவு செய்துன்னு உங்க அம்மா அப்பா சொல்ற மாதிரி நான் படிச்சதுனால அத்துணையும் என்னை விட்டு சென்று விட்டாலும் நான் படித்த கல்வி என்னிடத்திலேயே இருக்கின்ற காரணத்தினால் உலகம் முழுவதும் சென்று உரை நிகழ்த்துகின்றேன். இன்று உங்களிடம் உரையாற்றிக் கொண்டிருக்கின்றேன். வேறு என்ன இருக்க முடியும்? நினைத்து பாருங்கள். பணக்காரருடைய மாளிகையிலே பிறக்கின்ற பிள்ளைகளினுடைய கால்களை கூட தாங்குவதற்கு தோள்கள் காத்திருக்கின்றன. நம்மை போன்ற ஏழை குடும்பத்திலே பிறக்கின்ற பிள்ளைகளினுடைய தோள்களுக்கோ சுமைகள் காத்திருக்கின்றன. வரும்போது தீபக் சொன்னார், எல்லாருமே பெரும்பாலும் முதல் பட்டதாரிகள் என்று. நம்முடைய பெருமை என்ன தெரியுமா? உங்களைப் போல நான் அரசு பள்ளியிலே, அரசு கல்லூரியிலே, ஏழை குடும்பத்திலே படித்து வந்தவன். உங்க தாளாள உங்களுடைய தலைவர் எப்படி ஜீரோல இருந்து வந்தாரோ அது மாதிரி வந்தவன் நான் என்னுடைய துறையில. ஏன் இதை சொல்றேன் தெரியுமா? எப்படி இப்படி வர முடிந்தது? எல்லாரும் முதல் முதல் தலைமுறை பட்டதாரிகள் சொல்றாங்களே, நம்ம ஏன் படிக்கணும்? நம்மளுடைய பெருமை என்ன தெரியுமா? பணக்காரர்களுடைய மாளிகையிலே பிள்ளைகள் பிறக்கும் போதே வளர்ந்தே பிறக்கிறார்கள். நம்மை போன்ற ஏழை குடும்பத்திலே பிள்ளைகள் பிறந்துதான் வளர்கிறார்கள். வளர்ந்தே பிறப்பது வாரிசுரிமை, பிறந்து வளர்வதே பிறப்பின் பெருமை. அதை உங்களால் மட்டுமே நிரூபிக்க முடியும். அதற்கு உங்களுக்கு கல்வி வேண்டும். அதன் மூலமாக மட்டும்தான் சாதிக்க முடியும். நல்ல எண்ணம் வேண்டும். இந்த கல்லூரியில செல்போன் உள்ள எடுத்துட்டு வர்றது இல்லைங்கிறதை நான் அறிவேன். உங்களுக்கு ஒன்று சொல்லட்டுமா? முதலாம் ஆண்டு படிக்கின்ற மாணவிகள் மாணவர்கள் ஒரு இடத்திலே ஒன்றாக கூடுகிறார்கள்.
இணையத்தை ஒழுங்காக உபயோகித்தால் அது ஒரு வரம். இணையத்தை மோசமாக உபயோகித்தால் அதுவே ஒரு சாபம். உங்களில் எத்தனை பேருக்கு தெரியும் என்று தெரியவில்லை. நான் சைபர் கிரைம்ல எஸ்பியா இருந்தவன். நடந்தது என்ன தெரியுமா? 27 பேர் சேர்ந்து பாய்ஸ் லாக்கர் ரூம்னு ஒரு இன்ஸ்டாகிராம் பேஜ் ஆரம்பிக்கிறான். அத்துணை பெண்களினுடைய அசிங்கங்களும் அதில் அரங்கேறிக்கொண்டே இருக்கின்றன. ஒரு இன்ஸ்டாகிராம் ஸ்கிரீன்ஷாட் லீக் ஆயிடுச்சு. டெல்லி காவல்துறை விழித்துக் கொண்டது. பொள்ளாச்சி சம்பவத்தை போல இன்னொரு சம்பவம் அரங்கேற இருப்பதை தடுக்க வேண்டும் என்ற நோக்கத்தோடு இரவோடு இரவாக அட்மின்ல ஆரம்பிச்சு 27 பேரையும் டெல்லி காவல்துறை அள்ளி கொண்டு போய்விட்டார்கள். 17-18 வயது நிரம்பியவர்கள். நடந்தது என்ன தெரியுமா? காலையில் 54 பெற்றோர்கள் கண்ணீரும் கம்பளையுமாக காவல் நிலைய கதவுகளை தட்டுகிறார்கள். என் பொண்ணோட போட்டோ பேப்பர்ல வந்துடக்கூடாது, என் பிள்ளையோட பேர் வந்துடக்கூடாது, கெஞ்சுறாங்க. கல்யாணம் நடக்காது, வேலை கிடைக்காது, பாஸ்போர்ட் கிடைக்காது. எப்போ? கண் கெட்ட பிறகு சூரிய நமஸ்காரம். இப்படி உழைக்கின்ற இந்த பெற்றோர்கள் படிக்காதவர்களாக இருந்து உங்களை படிக்க வைக்கும் போது அவர்களுக்கு தெரியாது என்பதற்காக நீங்கள் எதை வேண்டுமானாலும் அதில் செய்யலாம் என்றால் அதை விட பாவம் வேறு ஏதாவது இருக்க முடியுமா? நிஜ உலக ஆபத்திலிருந்து உங்களை காப்பாற்றிக் கொள்ள என்னவெல்லாம் செய்வீர்களோ இந்த நிழல் உலக ஆபத்திலிருந்து உங்களை காப்பாற்றிக் கொள்ள அத்துணையும் செய்ய வேண்டும். குறிப்பாக பெண்கள் தங்களுடைய தனிமையை பகிர்ந்து கொள்வதற்காக முகம் தெரியாதவர்களுடன் முகநூலிலே பதிவு செய்து கொள்ளாதீர்கள். வெளியிலே போனதுக்கு அப்புறமே சொல்றேன், இன்றைய சமுதாயம் கெட்டு குட்டிச்சவராக போய் தன்னுடைய நேரத்தை அத்துணையும் செல்போன் விழுங்கிக் கொண்டிருப்பதற்கு ஒரே காரணம் இந்த இணையம் என்று எத்தனை பேருக்கு தெரியும்? இந்தியர்கள் ஒரு நாளைக்கு 150 முறை செல்போன் எடுத்து பார்க்குறீங்க. வேலை பார்க்க முடியுமா? படிக்க முடியுமா? குடும்பம் நடத்த முடியுமா? ஒரு நாளைக்கு 3 மணி நேரம் இந்தியர்கள் சராசரியாக செல்போனிலே தொலைக்கின்றார்கள். சமீபத்தில் நீட்டு ஜேஇல இந்தியாவிலேயே ஃபர்ஸ்ட் வந்தவங்களை பாராட்டுறதுக்காக ஒரு தலைமைச் செயலாளரையும் என்னையும் அழைச்சிருந்தாங்க. மேலே வர்ற அம்மா அப்பாவோட கண்ணில் நீர் ஒழுக. உங்களுக்கு தெரியுமா, இந்த வருஷம் மட்டும் ஜேஇ அட்வான்ஸில் 85 பேர் இந்தியாவிலேருந்து செலெக்ஷன் ஆகி வெளிநாடு போகிறான். ஒவ்வொருத்தனுக்கும் சம்பளம் எவ்வளோ தெரியுமா? ஒரு வருஷத்துக்கு 1 கோடி. கதை இல்லைங்க, நிஜம். 10,000 ரூபா சம்பளத்துக்கு இங்கே அலையும் போது 1 கோடி சம்பளத்துக்கு 85 பேர் இந்த வருஷம் செலெக்ஷன் ஆயிருக்கான் ஒரு வாரத்துக்கு முன்னாடி. அவனும் உங்களை மாதிரி தானே படிக்கிறான். எப்படா இப்படி சாதிச்சுட்டு வர்றீங்கன்னு கேட்டேன் நான். அவன் சொன்னான், 10th 11th 12th இப்போ நீங்கள் காலேஜ் முடிச்சிட்டீங்க, இனிமேல் வாழ்க்கையில் போகிறதுக்காக இதை யூஸ் பண்ணிக்கோங்க. சமூக ஊடகங்கள் பக்கம் தலை வச்சு படுக்கல சார். ஒரு நாளைக்கு 7 மணி நேரம் படித்தேன் சார். 7 மணி நேரம் படித்தவன் 1 கோடி ரூபா சம்பளத்துக்கு வேலைக்கு போகிறான். 7 மணி நேரம் செல்போனை நோண்டிட்டு இருந்தவன் தெருவில் நிற்கிறான். இதுதான் பேஸு தான். நாம் எப்படி இருக்க வேண்டும் என்பதை உங்களுடைய முடிவுக்கே விட்டு விடுகிறேன்.
என்னரும் தமிழ்நாட்டின் கண் எல்லோரும் கல்வி கற்று உன்னத இமயமலை போல் ஓங்கிடும் கீர்த்தி பெற்று இன்புற்றார் என மற்றோர் இயம்பிட கேட்டிடல் என்னாலோ பாரதி. எல்லா நலமும் ஈந்திடும் கல்வி இல்லா வீடு இருண்ட வீடென்க. படிப்பிலார் நிறைந்த குடித்தனம் நரம்பில் துடிப்பிலார் நிறைந்த சுடுகாடென்க. அறிவே கல்வியாம் அறிவிலா குடும்பம் நெறிகாணாமல் நின்றபடி விழும் பாரதிதாசன். மன்னரும் மாசற கற்றோனும் சீர்தூக்கின் மன்னரில் கற்றோன் சிறப்புடையோன். மன்னர்க்கு தன் தேசமெல்லாம் சிறப்பில்லை, கற்றோர்க்கு சென்ற இடமெல்லாம் சிறப்பு. கற்றவர்களாக இந்த பட்டத்தை பெற இருக்கின்ற உங்கள் அத்துணை பேருக்கும் சென்ற இடமெல்லாம் சிறப்பு. இப்போது நான் புற வாழ்க்கையிலே நீங்கள் என்ன செய்ய வேண்டும், கல்வி, வேலை, சிந்தனை, இதை பற்றி பேசினேன். ஒழுக்கத்திற்கு பேர் போன இந்த கல்லூரியிலே ஒழுக்கத்தைத்தான் முதன்மையாக நினைத்து இந்த கல்லூரியை ஆரம்பித்தேன் என்று உங்கள் தலைவர் சொன்ன காரணத்தினால் அது அக வாழ்க்கையிலே நீங்கள் வெற்றி பெறுவதற்கு எல்லோரும் கல்லூரியை முடித்து பட்டத்தோடு போய் வேலைக்கு போனாலும் சரி, அல்லது பெற்றோர்களோடு நீங்கள் சேர்ந்த பிறகு எப்படியோ நிச்சயமாக திருமண வாழ்க்கைக்குள் நுழையப் போகிறீர்கள். சிலர் இப்போதே கூட திருமண வாழ்க்கையிலே திருமணத்தை செய்து கொண்டு படிப்பவர்கள் இருக்கிறார்கள் என்பதை நான் அறிவேன். உங்களுக்கு ஒன்றை சொல்லிக் கொள்கின்றேன். உங்களுடைய பெருமை என்ன? இன்று நீங்கள் கடந்து வந்திருக்கின்ற, பெண்கள் கடந்து வந்திருக்கின்ற பாதை என்ன? நீங்கள் சாதிக்க வேண்டியது என்ன? அதை சொல்லி என்னுடைய உரையை நிறைவு செய்ய வேண்டும் என்று நினைக்கிறேன். உங்களுடைய தியாகம் என்ன தெரியுமா? அருமை மாணவிகளே, பெண் எனும் பெரும் தெய்வத்தினுடைய தியாகம் ஜப்பானிய பல்கலைக்கழகத்திலே பெண்களுக்கென்றே ஒரு பாடத்திட்டத்திலே ஒரு பகுதி. ஒரு உண்மை சம்பவத்தை அதிலே வைத்திருக்கிறார்கள். நான் சொல்லுவது அத்தனையும் உண்மை சம்பவத்தையே குறிப்பிடுவேன். காரணம் உங்களுக்கு புரியும், மனதிலே பதியும். 80 ஆண்டுகளுக்கு முன் ஜப்பானிய நாடு இராணுவ ஆட்சியிலே இருக்கும்போது இராணுவ உடையை அணிந்த கொள்ளைக்காரர்கள் கூட்டம் கூட்டமாக உள்ளே புகுந்து கண்ணில் படுபவர்கள் அத்துணை பேரையும் தலையை வெட்டி துண்டாக்கிவிட்டு கொள்ளையடிப்பதை காலங்காலமாக வைத்திருந்தார்கள். இங்க தீவெட்டி கொள்ளைம்பாங்க அந்த காலத்தில். அது மாதிரி ஒரு தாய் 2 குழந்தைகளுக்கு சோறு ஊட்டி கொண்டு வாசலிலே அமர்ந்திருக்கின்றார். ஜப்பானிய நாட்டிலே 80 ஆண்டுகளுக்கு முன் நடந்த உண்மை சம்பவம் பாடமாக வைத்திருக்கிறார்கள். பட்டமளிப்பு விழா என்ற காரணத்தினால் இதனை பதிவு செய்கின்றேன். தாய் 2 குழந்தைகளுக்கு சோறூட்டி கொண்டிருக்கும் போது கொள்ளைக்காரர்கள் வருகிறார்கள். எல்லோரும் மறைவிடத்தை நோக்கி ஓடுகிறார்கள், புதைகுழியை நோக்கி ஓடுகிறார்கள். இது வழக்கமாக நடக்கின்ற காரணம் என்பதனால் முன்னெச்சரிக்கை. ஒரு தாய் சோறூட்டி கொண்டிருந்தவள் 2 குழந்தையும் இடுப்பில் 2 பக்கம் வைத்துக் கொண்டு ஓடுகிறார். குதிரையினுடைய குளம்படி சத்தம் அருகாமையில் கேட்டவுடன் 3 பேரும் தப்பிக்க முடியாது என்பதை உணர்ந்த தாய் ஒரு நிமிடம் நின்று நிதானித்து 2 பேர் முகத்தையும் பார்த்துட்டு குழந்தையை உறுதி செய்து கொண்டு ஒரு குழந்தையை இறக்கிவிட்டு ஒரு குழந்தையோடு மறைவிடத்தை சென்றடைகின்றார். மறைவிடத்திலிருந்து திரும்பி பார்க்கின்றால் இறக்கிவிடப்பட்ட குழந்தை தலை துண்டாக்கப்பட்டு குதிரையினுடைய காலடிப்பட்டு சின்னாபின்னமாக அதை பார்த்து கதறுகிறாள், பதறுகிறாள். கொள்ளைக்காரர்கள் கொள்ளையடித்து போனவுடன் இறுக்கமாக கையிலே பிடித்திருந்த குழந்தையுடன் அந்த இடத்திற்கு வருகிறார். ஒரு முதியவர் கேட்கிறார், தாயே, ஒரு தாய்க்கு இரண்டு குழந்தைகளும் இரண்டு கண்களைப் போல அல்லவா? எப்படி ஒரு குழந்தையை அடையாளத்தை உறுதி செய்து இறக்கிவிட உன்னால் முடிந்தது? அந்த தாய் சொல்லுகிறாள், ஆசிரியர்களையும் நீங்கள் ஏன் மதிக்க வேண்டும் என்பதற்கு இதில் பதில் இருக்கிறது. அந்த தாய் சொல்லுகிறாள், ஐயா, என்னுடைய குழந்தைக்கு சோறு ஊட்டி கொண்டிருக்கும் போது பக்கத்து வீட்டு குழந்தை என்னிடம் படிக்கின்ற குழந்தையும் வந்து விட்டது. இரண்டு குழந்தைகளுக்கும் சோறு ஊட்டி கொண்டிருக்கும் போது கொள்ளைக்காரர்கள் வந்து விட்டார்கள். இரண்டு குழந்தையும் காப்பாற்ற நினைத்தேன், முடியவில்லை. நான் அடையாளத்தை உறுதி செய்து கொண்டு இறக்கி விட்டது என்னுடைய குழந்தை, காப்பாற்றியது பக்கத்து வீட்டு குழந்தை. ஏனென்றால் அடிப்படையில் நான் ஒரு தாய் மட்டுமல்ல, ஆசிரியை. ஒரு பெண்ணினுடைய தியாகம் இதற்கு மேல் வேறு என்ன இருக்க முடியும்? மங்கையராய் பிறப்பதற்கே நல்ல மாதவம் செய்திடல் வேண்டுமம்மா, கவிமணி தேசிக விநாயகம் பிள்ளை. அது மட்டுமா? பெண்கட்கு கல்வி வேண்டும் பெண்மையை பேணுதற்கே, பெண்கட்கு கல்வி வேண்டும் குடித்தனம் பேணுதற்கே, பெண்கட்கு கல்வி வேண்டும் பிள்ளையை பேணுதற்கே, பெண்கட்கு கல்வி வேண்டும் உலகினை பேணுதற்கே. பாரதிதாசன். கல்வி இல்லாத நிலம் களர் நிலம். அந்த நிலத்திலே புதர் விளையலாம், புல் விளையலாம், நல்ல புதல்வர்கள் விளைவதில்லை, புதல்விகள் விளைவதில்லை சொன்னவன் பாரதிதாசன். நீங்கள் சிந்தித்து பாருங்கள். பெண்ணினுடைய பெருமையை பேச வந்த பாரதி, ஆணும் பெண்ணும் நிகரென கொண்டால் அறிவிலோங்கி வையம் தழைக்கும் பெண்கள் கல்லூரி என்கிற காரணத்தினாலேயே இந்த பதிவு. சட்டங்கள் ஆள்வதும் பட்டங்கள் ஆள்வதும் சட்டங்கள் செய்வதும் பாரினில் பெண்கள் நடத்த வந்தோம். எட்டும் அறிவினில் ஆணுக்கு இங்கே பெண் இளைப்பில்லைதான். ஏட்டையும் பெண்கள் தொடுவது தீதென்றென்னோர் மாய்ந்து விட்டார். வீட்டிற்குள்ளே பெண்ணை பூட்டி வைத்த விந்தை மனிதர் தலைகவிழ்ந்தார். என்ன சொல்லவில்லை பெண்களை பற்றி? அதற்கு பின் திருவள்ளுவர் சொல்றதை கேட்டீங்கன்னா வியந்து போயிடுவீங்க. உங்களுடைய பெருமையை முதல்ல தெரிஞ்சுக்கங்க. பெண்ணில் பெருந்தக்க யாவுள என்ற அறத்துப்பாலிலே கேள்வி எழுப்பிய வள்ளுவர், பெண்ணே பெருமையுடைத்து என்று பொருட்பாலிலே பதில் சொல்லி, பெண்ணில் பெருந்தக்கது இல், பெண்ணை விட பெருமையானது இல்லை என்று காமத்துப்பாலிலே முடிக்கின்றார். அதனால்தான் பாரதி பெண் என்பவள் குருட்டு ஆண் தனத்தால் தொட்டுணர முடியாத அற்புத யானை, கண்டுணர முடியாத பேரொளி, அதனால் தான் யாதுமாகி நின்றாய் காளி என்று பெண்ணினுடைய பெருமையை இறைவனுக்கு நிகராக சொன்னான்.
திருவிக்க படிங்க, பெண்ணின் பெருமை அல்லது வாழ்க்கை துணைன்னு ஒரு அற்புதமான புத்தகம், ஒவ்வொரு பெண்ணும் படிக்க வேண்டியது. திருவி கல்யாண சுந்தரனார் எழுதியது. என்ன சொல்லியிருப்பார் தெரியுமா? உங்களுடைய பெருமையை ஆண் எனும் அரக்கனாக பிறப்பதை விட பெண் எனும் பெரும் தெய்வமாக பிறப்பதுவே இந்த மண்ணில் மேலானதும். இதையெல்லாம் உங்களுக்கு யார் சொல்லுவது? அத்தி மலரும் அருங்காக்கை வெண்ணிறமும் கத்துப்புணல் மீன்பதமும் கண்டாலும் பித்தரே காணார் தெரியல் கடவுளரும் காண்பரோ மானார் விழியார் மனம். என்ன அர்த்தம் தெரியுமா? உங்களுக்கு ஒன்றும் தெரியாது அப்படின்னு யாராவது ஆண்கள் சொன்னா தயவு செய்து நம்பாத. ஏன் தெரியுமா இதை சொல்றேன்? அத்தி பூவை பார்த்துடலாமா, வெண்ணிற காக்கையை பார்த்துடலாமா, மீன் நீர்ல நேந்தி போற தடத்தை கூட பார்த்துடலாமா? ஞானிகளுக்கும் தெரியாதான், கடவுளுக்கு தெரியுமான்னு சந்தேகமா? எது? மான் போன்ற விழிகளை விடைய பெண்களினுடைய மனதை அறிந்தவன் இந்த உலகத்தில் யாரும் இல்லை அப்படின்னு 2000 வருஷத்துக்கு முன்னாடி சொல்லிட்டு போனவன் தமிழ். இப்படிப்பட்ட திறமை உங்களிடம் இருந்தாலும் உங்களுக்கு நிகர் வேறு யாரும் இல்லை என்று இந்த பெண்கள் கல்லூரியிலே நான் பதிவு செய்ய காரணம், நாம் சிசுவாக இந்த பூமியிலே வந்து விழும்போது நம் முகம் பார்த்து அழுபவள் பெண். நாம் சடலமாக கிடத்தப்பட்டிருக்கும் போது நம் முகம் பார்த்து அழுபவளும் பெண்ணே. முதலில் சிரிப்பவளும் பெண்ணே, அடுத்து அழுபவளும் பெண்ணே. பெண்ணிடத்தில் பிறக்கிறோம், பெண்ணிடம் பால் குடித்து வளர்கிறோம், பெண்ணை மனைவியாக்கி மகிழ்கிறோம், பெண் குழந்தையை பெற்று பேருவகை அடைகிறோம். ஆனால் அந்த பெண்ணுக்குரிய மரியாதை முழுமையாக தரப்படுகிறதா என்பதுதான் கேள்வி. பெண் சிசு கொலையை தடுப்பதற்கு சட்டம் இன்று எவ்வளவோ இந்த கல்வியினால் இந்த பகுதியையே அவர் முன்னேற்றி இருக்கின்றார் உங்களுடைய தலைவர். பெண் சிசு கொலை என்பது இதை ஏன் சொல்றேன்னு உங்களுக்கு புரியும். இளம் பெண்கள் பாலியல் பலாத்காரத்தை தடுப்பதற்கு போஸ்கோ சட்டம், இப்படியே தொடர்ந்து பெண்களை கிண்டல் செய்யறதை பொறுத்து ஈவ்டீசிங் சட்டம், பெண்கள் வரதட்சணை வாங்குறதுக்கு பிரிவென்ஷன் சொல்லி சொல்லி சதி வரைக்கும் போட்ட சட்டம். ஆனால் பெண்களை பற்றிய குற்றம் குறைந்ததா? இல்லையே. ஏன் தெரியுமா? நாளை இந்த சமுதாய வீதியிலே கைவீசி நடக்க இருக்கும் நீங்கள் மட்டும் தனியாக நடப்பதாக ஒருபோதும் நினைத்து விடாதீர்கள். மாணவ செல்வங்களே, மாணவிகளே, தயவு செய்து நான் சொல்லுவதை கேட்டுக்கொள்ளுங்கள். நாளை நீங்கள் குடும்பமாக வளரும் போது பொம்பளை பிள்ளைக்கு பேட் டச், குட் டச் இதெல்லாம் சொல்லித்தர்றதை விட உங்களுடைய ஆண் குழந்தைகளுக்கு டோன்ட் டச்னு சொல்லிக் கொடுங்க. நடக்குமா வன்முறை? பெண்ணினுடைய மரியாதை என்ன என்பதை பெற்றோர்கள் பிள்ளைகளுக்கு சொல்லித்தாருங்கள், ஆண் பிள்ளைகளுக்கு. அப்படித்தான் இதை நிறுத்த முடியும். சட்டங்கள் போட்டெல்லாம் நிறுத்த முடியாது. குடும்பம் என்ன குடும்பம்? குடும்பம் என்பது 1000 ஆண்டுகளாக தொடர்ந்து வருகின்ற பாரம்பரிய ஜென்ம ஜென்மமான ஒன்று. அதனாலதான் ஆயிரங்காலத்து பயிர் என்கின்றோம். எல்லோரும் குடும்ப வாழ்க்கையிலே நுழைய இருக்கின்றீர்கள். இதை தயவு செய்து மனதிலே வாங்கிக் கொள்ளுங்கள். நீங்கள் சினிமாவில் பார்ப்பதைப் போல, சீரியலில் பார்ப்பதைப் போல திருமணங்கள் என்பது அவ்வளவு லேசான விஷயம் அல்ல.
ஒரு தூக்கணாங்குருவியினுடைய கூடு என்பது ஒற்றை குருவியினுடைய திறமையோ அறிவோ அல்ல. ஆயிரம் ஆயிரம் ஆண்டுகளாக அந்த மூதாதைய குருவிகளிடமிருந்து கற்றுக்கொண்ட அந்த தூக்கணாங்குருவி எந்த மரத்திலே நார் உரிக்க வேண்டும், அதை எப்படி கூட்டை வடிவமைக்க வேண்டும், தலைகீழாக தொங்கும், புயலிலும் மழையிலும் ஒரு முட்டை கூட கீழ் விழுவது. அதுபோல இந்த குடும்பத்தை வடிவமைத்திருக்கிறார்கள் நம்முடைய முன்னோர்கள். தெரியுமா உங்களுக்கு? குடும்ப வாழ்க்கை நினைச்சதுக்கெல்லாம் டைவர்ஸ், நினைச்சதுக்கெல்லாம் லிவிங் டுகெதர், இதெல்லாம் வந்து இந்த ஊடகங்கள் ஊதி பெரிதாக்குகின்ற காரணத்தினாலே நீங்கள் அதுதான் உண்மை என்று நினைத்து விடாதீர்கள். 1000 பேர்ல 7 பேர் கூட அது மாதிரி செய்யறதில்லை. ஒழுக்கமாக வளர்க்கப்பட்ட இந்திய பெண்கள், குறிப்பாக தமிழகத்து பெண்கள், அதையெல்லாம் புறந்தள்ளி விடுகிறார்கள். குடும்பத்தினுடைய உன்னதத்தை உணர்ந்தே இருக்கிறீர்கள். அமெரிக்கால பேசிட்டு வரும்போது 18 மணி நேர பயணம், பெண்கள் உலக மாநாட்டிலே கலந்து கொண்டு 4 பேர் வந்தார்கள். என்னை அடையாளம் கண்டு கொண்டு என்னிடம் வந்து பேசினார்கள். என்னுடைய மனைவி அறிமுகப்படுத்தி வைத்தேன். காரணத்தோடு பதிவு. என்ன உங்க மாநாட்டில் விசேஷம்னு கேட்டேன். என்ன சொன்னாங்க தெரியுமா? அகில உலக பெண்கள் மாநாட்டினுடைய தலைவியினுடைய நடை உடை பாவனைகளையும் நுனிநாக்கு ஆங்கிலத்தையும் அவர்கள் சொன்னதை அப்படியே சொல்றேன், லிப்ஸ்டிக்கையும் பார்த்துட்டு நாங்கள் வியந்து நிற்க, அந்த பெண் நேராக இந்திய பெண்கள், தமிழகத்து பெண்கள் எங்கே உட்கார்ந்திருக்கிறார்கள் என்று வந்து, வாழ்க்கையிலே உங்களிடம் நாங்கள் தோற்று போய்விட்டோம், எப்படி என்று இவர்கள் கேட்க, உலகமே போற்றுகின்ற ஒருவனுக்கு ஒருத்தி என்ற உடன்பாட்டை நாங்கள் உடைத்து விட்டோம், நீங்கள் உடைக்கவில்லை, அதனால் உங்களிடம் நாங்கள் தோற்று போய்விட்டோம் என்று சொல்லுகிறார். குடும்பம் எவ்வளவு புனிதமானது. பெண்களுக்கு பாதுகாப்பு, ஆண்களுக்கு பாதுகாப்பு, முதியவர்களுக்கு பாதுகாப்பு, பிறக்கின்ற பிள்ளைகளுக்கு பாதுகாப்பு. தொட்டதுக்கெல்லாம் டைவர்ஸ் பண்ணிட்டு அதுக்கப்புறம் தன்னுடைய எதிர்காலம் கேள்விக்குறியாகி, பெண் பிள்ளைகளினுடைய எதிர்காலம் கேள்விக்குறியாகி, மறுமணம் என்ற வளையத்துக்குள் நுழைந்து அதுவே நெருப்பு வளையமாகி வானொலிக்கு தப்பி நெருப்பில் விழுந்த பெண்களை கண்ணீரும் கமலையுமாக என்னிடம் வந்து முறையிட்டதை காவல்துறை அதிகாரியாக பல முறை பார்த்து விட்டேன். அதனாலதான் கண்ணதாசன் சொல்வார், பொய்யான சில பேருக்கு புது நாகரீகம், புரியாத பல பேருக்கு இது நாகரீகம், முறையாக வாழ்வோர்க்கு எது நாகரீகம், முன்னோர்கள் சொன்னார்கள் அது நாகரீகம், ஒருவனுக்கு ஒருத்தி என்ற அந்த நாகரீகம். இதை புரிந்து கொள்ள வேண்டியது நீங்கள் தான். இறுதியாக ஒன்றை சொல்லி முடிக்கின்றேன். உங்களுடைய தைரியம் எவ்வளவு? 2 நிமிடத்திலே முடித்து விடுவேன். எனக்கு இன்னும் கொடுக்கப்பட்ட நேரத்திலே 45 மணித்துளிகள், 50 நிமிடம் பேசலாம் என்று நான் கேட்டுக்கொண்டதற்கு இணங்க இன்னும் 3 நிமிடத்திலே முடித்து விடுவேன். Women are trying to prove that women can do what men can do. Women were not created to do what men can do. Women were created to do what men cannot do. ஆண்கள் செய்வதையெல்லாம் பெண்கள் செய்ய முடியும் என்பதற்காக படைக்கப்பட்டவர்கள் அல்ல பெண்கள். ஆண்களால் செய்ய முடியாததையும் பெண்களால் செய்ய முடியும் என்பதற்காக படைக்கப்பட்டவர்கள். தெரியுமா உங்களுக்கு?
என்னுடைய வாழ்க்கையில் நடந்த உதாரணத்தை மூலம் இதை உங்களுக்கு பதிவு செய்து அமர்கின்றேன். இங்க படிச்சாங்க, அகில இந்திய துப்பாக்கி சுடும் போட்டியிலே 3 முறை தங்கப்பதக்கம் பெற்றவர் என்று. நேற்று கூட திரு வால்டம் தேவாரம் அவர்களுடைய புத்தக வெளியீட்டு விழா, எல்லா காவல்துறை அதிகாரிகளும் அங்கு சென்றிருந்தோம். அவருடைய புத்தகத்திலே என்னை பற்றி ஒரு பேரா குறிப்பிட்டு எழுதியிருக்கிறார். அவர் குறிப்பிட்டதை உங்ககிட்ட சொல்றேன் நான். 3 முறை அகில இந்திய துப்பாக்கி சுடும் போட்டியிலே பரிசு பெற்றவன் என்ற நான் காரணத்தினால் 4வது முறையாக தமிழகத்திற்கு தங்கப்பதக்கம் பெறுவேன் என்று என்னை இந்த இந்திய காவல்துறை, தமிழக காவல்துறை தேர்வு செய்து அனுப்பியது. முயற்சிக்கு முன்னால் வருகின்ற தயக்கமும் வெற்றிக்கு பின்னால் வருகின்ற மயக்கமும் ஒரு மனிதனுடைய முன்னேற்றத்தை கெடுத்துவிடும். எதை சொல்லித் தருவதற்கு எனக்கு ஆள் இல்லை. 4வது முறையாக இதை பல பேர் கேட்டிருக்க முடியும், ஏன்னா 10 மில்லியன் பார்த்துட்டாங்க. கேட்காதவங்களுக்காக பெண்கள் கல்லூரிங்கிறதுனால இந்த பதிவு உங்களுடைய திறமையை நீங்கள் உணர வேண்டும் என்பதற்காக. ஒவ்வொரு முறையும் 100 கஜ தூரத்தில் டார்கெட் இருக்கும். புல்லில் அடித்தா 5 மார்க், இன்னரில் அடித்தா 3 மார்க், அவுட்டரில் அடித்தா 1 மார்க். அச்சுதன் நாயர் அப்படின்னு ஒருத்தர் கேரளாலேருந்து ஐபிஎஸ் ஆஃபீஸர் வருவார். எனக்கு அவருக்கும் போட்டியாக இருக்கும். அவர் என்னை விட வயசானவர். நான் ஒரு அரை மார்க்கில் ஜெயிச்சிருவேன். அவர் அலட்சியமாக பார்த்துட்டு போவார். அவர் தலையை கீழே போட்டு பேசாமல் போயிடுவார். 4வது முறையாக போகும்போது அச்சுதன் நாயர் எங்கன்னு கேட்டால் அவர் ரிட்டையர்ட் ஆகிட்டார். நாங்கள் நாக் அவுட் சிஸ்டம் எனக்கும் யார் என்னோட போட்டி போட போகிறேன்னா அங்கே உட்காந்துருக்கிற பெண்களிலே ஒருவர் போல ஒரு 6 அடி உயரத்தில் ஒரு பெண் வந்து நின்னால், அர்ச்சனா என்னுடைய பெயர், நான் ஒரு ஐபிஎஸ் அதிகாரி, உங்களிடம் துப்பாக்கி சூட்டுப்பில் ஃபைனலில் நான் தாண்டா சுட போகிறேன்னு. 3 தடவை துப்பாக்கி சூட்டில் தங்கப்பதக்கம் பெற்ற என்ன அந்த பெண் ஜெயிச்சிட முடியுமா என்னுடைய எண்ணம். அந்த பெண் அதெல்லாம் அழட்டிக்கல. நான் வந்து டாஸ் போடலாமான்னு கேட்டேன். ஜட்ஜு கேட்குறாரு, நான் அதெல்லாம் வேண்டான்னு. அந்த பொண்ணு சொல்லிச்சு, சுடுங்கன்னு. நான் சுட்டேன். 6 ரவுண்டு, 5 ரவுண்டு புல்லு, 1 ரவுண்டு இன்னர். எல்லாரும் நீ தாண்டா ஜெயிப்பண்ணாங்க. வந்து உட்காந்துட்டேன். அந்த பொண்ணு அங்கேருந்து வச்சு ஒரே மூச்சில் 6 ரவுண்டு சுட்டுச்சு. அதுவும் 6 ரவுண்டுக்கு 5 ரவுண்டு புல்லு, 1 ரவுண்டு இன்னர். டார்கெட்டை பார்த்தா என்னுடைய துப்பாக்கி குண்டுகள் துளைத்ததை விட அந்த பெண்ணினுடைய துப்பாக்கி குண்டுகள் துளைத்தது மிகவும் நெருக்கமாக இருந்தது. குரூப்பிங்னு சொல்லுவோம். எனக்கு பயம் வந்துருச்சு. ஜட்ஜு கேட்டார், ஈக்குவல் மார்க்கு டாஸ் போட்டுடலாமான்னார். நான் சொன்னேன் எஸ்ன்னு. ஏன் தோத்தா டாஸில் தோத்தலாம்னு சொல்லிக்கலான்னு. அந்த பொண்ணு அங்கேருந்து வச்சு, mister Kaliyamoorthy, this is not a game of chance, this is a game of skill. சீட்டு குலுக்கி போட்டுலாம் முடிவு பண்ண முடியாதுடா, திறமையின் அடிப்படையில் முடிவு பண்ணுறது. உனக்கு தைரியம் இருந்தால் திரும்ப சுடலான்னு. ஜட்ஜு 10 ரவுண்டு கொடுத்துட்டார். நான் தானே முதல்ல சுடணும். உலகத்தில் உள்ள தெய்வங்கள் எல்லாத்தையும் வேண்டிட்டு ஒரே மூச்சில் 10 ரவுண்டு சுட்டேன். 9 ரவுண்டு புல்லு, 1 ரவுண்டு இன்னர். ஒரு நாளைக்கு 25 ரவுண்டு ப்ராக்டிஸ் பண்ணுறோம். விரலில் ரத்தம் வழிய வழிய. நானே அப்படி சுட்டதில் நான் தான் ஜெயிப்பேன், நானே நம்பி வந்து உட்காரேன். அந்த பெண் அங்கிருந்து சென்றால், உங்கள்கிட்ட சொன்னேன்ல பெண்களினுடைய திறமை என்னன்னு நீங்கள் தெரிஞ்சுக்கணும்னு. ஒரே மூச்சில் 10 ரவுண்டை சுட்டுச்சு. என்னை விட குறைவான நேரம், 10க்கு 10 புல். நான் தோற்று போய்விட்டேன்.
இனிமேதான் கிளைமேக்ஸை. துப்பாக்கி தூக்கி கீழே போட்டேன், தொடச்சி எடுத்து கொடுத்துட்டு வந்து ஒரு சல்யூட் அடிச்சிச்சு. நான் பதறி போய் வந்துருச்சு, நீ இல்லாமல் ஜெயிச்சிட்ட, நாளில் உனக்கு சல்யூட் அடிக்கணும்னு. என்ன சொன்னிச்சு தெரியுமா? பெற்றோர்களும் இங்கே அமர்ந்திருக்கிறார்கள், உங்கள் பிள்ளைகளினுடைய திறமை என்ன என்பதை தெரிந்து கொள்ளுங்கள். ஐயா கலியமூர்த்தி அவர்களே, என்னிடம் தோற்றதற்காக நீங்கள் துளி கூட வருத்தப்படக்கூடாது. ஏன் தெரியுமா? நான் யார் தெரியுமா? உங்களிடம் 3 முறை தங்கப்பதக்கத்தை பறிகொடுத்த அச்சுத நாயரினுடைய மகள் நான் என்று கூறியது. இதுதான் உங்களுடைய திறமை. தேடி சோறு நிதந்தின்று பல சின்ன சிறு கதைகள் பேசி மனம் வாடி துன்பமிக உழன்று பிறர் வாட பல செயல்கள் செய்து நரை கூடி கிளப்பருவம் மீதி கொடும் கூற்றுக்கு இறையென பின் மாயும் பல வேடிக்கை மனிதரைப் போல் நான் வீழ்வேன் என்று நினைத்தாயோம்பாம் பாரதி. பிறந்தோம், வளர்ந்தோம், உண்டோம், உறங்கினோம், இறந்தோம். அதற்காக கொடுக்கப்பட்டது அல்ல இந்த வாழ்க்கை. சாதித்து விட்டுத்தான் சாக வேண்டும் என்று இந்த பட்டமளிப்பு விழாவிலே ஒவ்வொருவரும் மனதிலே உறுதி ஏற்றுக்கொள்ளுங்கள். அத்துணை திறமை உங்களிடம் இருக்கிறது. இந்த அரங்கத்திலே அமர்ந்திருக்கின்ற எல்லோரும் எல்லாமும் பெற வேண்டும். உங்களிடத்தில் இல்லாமை இல்லாத நிலை வேண்டும். இந்த பட்டமளிப்பு விழாவிலே நான் உங்களிடம் பேசியது குறைவான நேரமாக இருந்தாலும் கூட என்னிடம் கருத்துக்கு இல்லை பஞ்சம். பட்டமளிப்பு விழாவிலே கொடுக்கப்படும் நேரம் கொஞ்சம் எப்பொழுதுமே. ஆனால் ஒன்றை சொல்லுகின்றேன், இதை நீங்கள் மனதிலே உள்வாங்கிக் கொண்டால் இந்த கல்லூரியிலிருந்து நீங்கள் வெளியில் செல்லும் போது உங்களை விஞ்ச யாரும் இல்லை. நான் பேசியது அத்துணையும் சொற்கள் அல்ல, விதைகள். இந்த விஜய் வித்யாலயா கல்வி குழுமம் ஒரு வளமான நிலம் என்பதை உணர்ந்தே நான் இங்கே வந்தேன். வளமான நிலத்தில் விழுந்து ஆலமரமாக வளருகின்ற நீங்கள் ஒரு நாளும் தோற்பதில்லை. வாய்ப்பிற்கு நன்றி, வணக்கம். Thank you.